காடுகள், மலைகள், மரங்கள், நீர், தாவரம், பறவைகள் என பல்லுயிர்களும் வாழும் இந்த பேரண்டத்தில் மனிதர்களாகிய நாமும் ஓர் அங்கம். இதை மறந்து இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைப்பதால் சகல திசைகளிலும் இயற்கை வளங்கள் சூறையாடப்படுகின்றன. இதற்கு எதிராக துணிச்சலாக போராடுகிறார் piyush manush. ராஜஸ்தான் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் சேலம் நகரின் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளில் அக்கறையோடு முன்னிற்கிறார். ஒரு லட்சம் மரங்கள், ஒரு பறவைகள் சரணாலயம், பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிரான மக்கள் போராட்டம் என இந்த முப்பத்தி நான்கு வயது இளைஞரின் செயல்பாடுகள் வியக்க வைக்கின்றன.
ஒரு நைன்டி செவனில் ஒரு கந்தாசிரமம் ரோடு மலையில் போய் மரம் நட ஆரம்பித்தேன். கோயிலில் போய் பணம் கொடுக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் கோயிலோட நிலவரம்லாம் போய் பார்க்கும்போது இதுக்கு எதுக்கு தான் பணம் கொடுக்குறதுன்ட்டு நம்மளே மரம் நடுவோன்ட்டு மலை மேலே மரம் நட ஆரம்பித்தேன்.
சேலத்தின் வெளியே இருக்கும் பிரம்மாண்டமான மூக்கனேரியை மக்களின் பங்கேற்புடன் தூர்வாரி அந்த மண்ணை சிறு சிறு மணல் திட்டுக்களாக மாற்றி அதை ஒரு பறவைகள் சரணாலயமாகவே உருவாக்கியிருக்கிறார்.
சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒட்டுக்கா ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மரம் எங்குமே இல்லை. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து சரி ஒட்டுக்கா மரமும் வேணும், தூரும் வாரணும், அப்போ வண்டி இறக்கணும். தூர் வாரினக்குள்ளே இந்த மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு ஐலண்ட் போட முடிஞ்சது எங்களால். சின்ன குருவிலிருந்து டெரஸ்ட்ரியல் பேர்ட்ஸ்லேருந்து இந்த வாட்டர் பேர்ட்ஸ்லேருந்து பல்வேறு பேர்ட்ஸ்லேருந்து அப்புறம் நெஸ்டிங் வந்து இங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சேலத்தை சுற்றியிருக்கும் ஏற்காடு, கொல்லிமலை, சேர்வராயன் மலை போன்ற மலைத்தொடர்களின் கனிம வளங்களை வெட்டி எடுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் இடைவிடாமல் நடத்தி கொண்டிருக்கிறார் பியூஸ்.
கஞ்சமலைங்கிற ஒரு மலைக்கு வந்து மைனிங் ப்ரப்போசல் கொடுக்குறாங்க, ஐரன் ஒரு கனிமம், இரும்பு கனிமம் எடுக்கிறேன்ட்டு. இது மூணு நாலு கிலோமீட்டரில் இருக்கும். சிட்டிலிருந்து மூணே நாலு கிலோமீட்டரில் இந்த கஞ்சமலைங்கிற பகுதி இருக்குது. அந்த மலையை சுற்றி மூணு லட்சம் பேர் வாழ்கிறாங்க. அந்த மலையை ஓப்பன் பிளாஸ்ட் மைனிங் பண்ணி எடுப்பேன்ட்டு ப்ரப்போசல் கொடுத்துருக்கான். அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக தீவிரமாக எங்கள் மண்ணு ஒரு சொட்டு மண்ணை எடுக்க விட மாட்டோன்ட்டு இன்னைக்கு கூட நாங்கள் அந்த போட்ட விஜிலன்ஸ் கமிட்டி இருக்கு பாருங்க, இன்னைக்கு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு அவன் விட்ரா பண்ணி அப்ளிகேஷனை. ஆனால் இன்னைக்கு கூட அந்த கமிட்டி வந்து அவ்வளோ விஜிலண்டாக இருக்காங்க அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ்.
சமூக பொறுப்புடன் வாழ்வது என்பதை பல வகைப்படுத்தலாம். தன் கண்ணுக்கு எதிரே ஒரு அநீதி நடைபெறும்போது அதை மௌனமாக கடந்து செல்லாமல் தன்னால் முடிந்த எதிர்ப்பை பதிவு செய்வது நம் அனைவருக்கும் சாத்தியமானது. பியூஸ் மானுஸிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் இதைத்தான்.